திருச்சிற்றம்பலம். முதல் பாடல், உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே அப்படின்ற. விழுத்துணை அப்படின்னா எல்லாருக்கும் துணை அவள்தான். எந்தன் விழுத்துணை, எனக்கும் துணை, எல்லாருக்கும் துணையாக இருக்கக்கூடியவள் அந்த அபிராமி. அந்த அபிராமியினுடைய மேனி எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்றதுதான் இந்த பாட்டுல அவர் சொல்ற. முதல்ல ஆரம்பிக்கிறார், உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். திருமணமானவர்கள்லாம் உச்சியில திலகம் வைத்திருப்பார்கள், குங்குமம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி அம்பாளும் தன்னுடைய உச்சியிலே குங்குமம் போட்டு வச்சிருக்கிறாங்களாம், திலகம் இட்டு இருக்கிறார்கள். அந்த திலகம் எப்படி இருக்கிறதா, அதிகாலையில சூரியன் உதிக்கும் இல்லையா, அதிகாலை சூரியன் உதிக்கின்ற செங்கதிர், அதிகாலை உதிக்கக்கூடிய சூரியன் எப்படி செக்கச்செவேன்னு சிவப்பா இருக்கும், அந்த சிவப்பு நிறம் போல அம்பாளுடைய திலகம் இருக்கிறதாம். இதை எப்படி சொல்வார்கள் அப்படின்னா, அம்பாள் உதிக்கின்ற செங்கதிரை நெற்றியிலே திலகமாக இட்டிருக்கிறாள் என்றும் சொல்வார்கள். இன்னொரு பக்கம் இந்த உதிக்கின்ற திலகம் மாதிரி, உதிக்கின்ற செங்கதிர் மாதிரி அம்பாளுடைய குங்கும பொட்டு சிவப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஓமையாக சொல்வார்கள். என்னன்னா, வானமானது நீல நிறத்துல இருக்குது. அந்த நீல நிற வானத்துல சூரியன் சிவப்பா உதிக்குது. இது எப்படி இருக்கான், அம்பாள் நீல நிறம். அந்த நீல நிற மேனியிலே நெத்தியில வச்சிருக்கக்கூடிய திலகம் அது மாதிரி அந்த அதிகாலையில அந்த சூரியன் உதிக்கிறது அப்படின்னு சொல்வார்கள். இன்னொரு முறை, இன்னொரு ஓமை என்னன்னா, இரவு நேரத்துல வானம் இருட்டா இருக்கும். இரவு முடிஞ்சு அதிகாலையில சூரியன் உதிக்கிற பொழுது அந்த இருட்டு வானத்துல சூரியன் உதிக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்குதா, அம்பாளுக்கு கூந்தல் கருமையா இருக்கும். கருகருன்னு கருப்பான அடர்த்தியான கூந்தலை உடையவள் அம்பிகை. அந்த கருப்பான கூந்தல்ல நெத்தியில குங்குமம் வச்சிருக்கா. இது அந்த உதிக்கின்ற செங்கதிரி போல இருக்குது அப்படின்னு ஒரு ஓமை. இப்படியெல்லாம் ஓமை சொல்கிறார்கள். இதுல அவர் மேனியத்தான சொல்றார், அதனால அவளுடைய மேனியை தான் அவர் சொல்றார். அந்த மேனி எப்படிப்பட்டதாக இருக்கிறது அதை தான் அவர் முதல்ல ஆரம்பிக்கிறார். உச்சியிலிருந்து ஆரம்பிக்கிறார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். அம்பாள் உச்சியிலே திலகம் விட்டு இருக்கிறார். அந்த திலகமானது உதிக்கின்ற சூரியனை போல இருக்கிறது அப்படின்ற. அடுத்து சொல்ற, உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். ஞானம் உடையவர்கள், உணர்வுடையவர்கள் அவர்கள்லாம் அபிராமியை மதிப்பார்கள். அப்படி மதிக்கக்கூடியவர்கள் எப்படி மதிப்பார்களா? மாணிக்கத்தை போல அம்பாளை மதிக்கிறார்களாம். இந்த மாணிக்கம் சிவப்பா இருக்கும், ஆக அம்பாளும் சிவப்பு அப்படின்ற. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், ஞானமுடையவர்கள் இவர்கள்லாம் மதிக்கக்கூடிய மாணிக்கத்தை போன்றவள் அப்படின்னு சொல்லி சொல்ற. அடுத்து சொல்ற மாதுளம் போது. மாதுளம் போதுன்னா மாதுளம் பழம், அது வந்து மலர் மொட்டு, அந்த மொட்டு தான் போது அப்படிம்பாங்க. அது போல அம்பிகை இருக்கிறாளாம், மாதுளம் மொட்டை போல அம்பிகை இருக்கிறாளாம், அதுவும் சிவப்பாதான் இருக்கும். அடுத்து சொல்ற மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி. மலர்னா வெண்தாமரை, கமலைனா செந்தாமரை. வெண்தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவள் சரஸ்வதி, செந்தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவள் மகாலட்சுமி. ஆக மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி அப்படின்னா அந்த வெண்தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதியும் செந்தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமியும் ரெண்டு பேருமே துதிக்கக்கூடிய மின்னல் போன்ற கொடி உடையவள் அப்படின்ற. மென்கடி மென்மையானவள் அப்படின்னு சொல்ற. அடுத்து குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அப்படின்றது. குங்கும தோயம் என்ன, அந்த குங்கும பூ மாதிரி அவள் இருக்கிறாள். அவளுடைய மேனி எப்படிப்பட்டதாக இருக்கிறதா, குங்குமப்பூ மாதிரி அவளுடைய மேனி இருக்கிறதா. ஆக இந்த பாட்டுல அம்பாளுடைய மேனி, அந்த அபிராமியினுடைய மேனி சிவப்பு நிறம் சிவப்பு நிறம்னு எல்லா இடத்துலயும் ஓமையா சொல்ற. அதுதான் ஒவ்வொன்றும் ஓமையா சொல்லிட்டே வர. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம், அதுவும் சிவப்பு. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், அதுவும் சிவப்பு. மலர் போது, அந்த மாதுளம் ஆஹ் போது இருக்கு இல்லையா, அதுவும் சிவப்பு. மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அப்படின்ற குங்குமப்பூ மாதிரி சிவப்பு நிறத்தை உடையவள் அபிராமி அப்படின்னு சொல்லி சொல்ற. பார்வதி கருப்பு நிறம் தானே, ஆனா இந்த இடத்துல சிவப்பு சிவப்புன்னு சொல்றாரே அபிராமி பட்டர். என்னன்னா ஐந்து அம்பிகைகள் சிவப்பா இருப்பாங்க. ஐந்து அம்பிகைகள் சிவப்பு நிறத்துல இருப்பாங்களாம். காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பிகை, திரிபுர சுந்தரி, அபிராமி. இவங்க அஞ்சு பேரும் சிவப்பா இருப்பாங்க.
அந்த அபிராமி சிவப்பு நிறம் உடையவள். அதனாலதான் இந்த இடத்துல அபிராமியை பாடுகிற பொழுது சிவப்பு சிவப்புன்னு வர்ற அபிராமி. அப்படிப்பட்ட அந்த அபிராமி அவள்தான் எனக்கும் துணை, எல்லோருக்கும் துணையாக இருக்கக்கூடியவளும் அவள்தான். விழுப்பொருள் விழுத்துணை என எல்லாருக்கும் துணையாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். இத இந்த முதல் பாடல்ல ரொம்ப அழகாக அம்பிகையினுடைய மேனியை பற்றி உவமையா சொல்லி விவரித்து சொல்றார் அபிராமி பட்டர். திருச்சிற்றம்பலம்.